துந்துபி, கைத்தாளம், எக்காளம்
சரி. என்று சொல்லக்கூடிய அநேக விதமான இசை கருவிகள் அந்த வெள்ளி மலையில் எட்டு திக்கிலும் அழகாக முழங்கிக் கொண்டிருக்க.
பகவானும் பார்வதியும் சிறப்புடனே அரசரிக்கின்றார்கள்.
சரிதான்.
இப்படி அரசரிக்க, அங்கே பாதாள உலகத்தை அரசாட்சி புரிந்து வருகின்றார்.
சரி. ஆமா.
பிரம்மராட்சனாய் வல்லரக்கன்.
சரி.
இந்த வல்லரக்கன் அரசாட்சி புரிந்து வரும் பொழுது, அந்த நாட்டிலே 12 வருடம் மழை என்பது கிடையாது.
ஆமா. அப்ப 12 ஆண்டு காலங்கள் தொடர்ந்து மழை சொல்லும் இல்லை என்று சொன்ன உடனே பாருங்கள், நாட்டிலே மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டது.
சரி.
பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால் நாட்டு மக்கள் மீது வரி விதித்தான் வல்லரக்கன்.
ஆமா.
வரியை கட்ட முடியாத மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த அரக்கனை நாட்டை விட்டு விரட்டினார்கள்.
சரி. அப்ப பாருங்கள்.
சரி.
இந்த வல்லரக்கன் உயிர் பிழைக்க வேண்டும் என்று சொல்லி, ஓடோடி வருகின்றார்.
அம்மா. சரி.
நேரே கானகத்திலே வந்து பாருங்கள்.
ஆகா.
ஈசனை தான் நினைத்து ஏற்று தவங்கள் செய்தார்.
சரி.
அறிந்தார் சிவபெருமான்.
சரிதான்.
இந்த ஆதி சிவன் பாருங்கள்.
அம்மா.
அந்த நந்திதேவரை அழைத்து வந்து, நந்திதேவர் வல்லரக்கனை அழைத்துக் கொண்டு, கைலாச மலைக்கு வந்தார்.
சரி. அம்மா. சரி.
அந்த கைலாச மலைக்கு வந்திருக்க, ஆதிசிவன் என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, வல்லரக்கன் வரம் கேட்கின்றான்.
அம்மா. சரி. அவனுடைய தூண்டு விரலை நீட்டி அவனுடைய தலையை மூன்று வேளை சுற்றி யாருடைய தலைமயிர் நீட்டுகிறனோ அவருடைய தலையானது அறுந்து இந்த மண்ணிலே விழ வேண்டும் என்று சொல்லி வரத்தை கேட்டான்.
ஆமா.
ஆண்டவன் கொடுத்து தந்தேன் என்று சொன்னார்கள். இந்த வரத்தை வைத்து நீ நல்லது செய்தாய் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நீ நலமுடன் வாழ்வாய்.
சரி.
அடாது செய்தாய் என்று சொன்னால் படாது பட்டு மடிவாய் என்று சொல்லி ஆண்டவன் வரத்தை கொடுத்தார்கள்.
ஆமா. அப்படி பாருங்கள்.
சரி.
வரமதை பெற்றான் இந்த வல்லரக்கன்.
அம்மா.
வரம் பெற்று பாதாள உலகம் செல்ல வேண்டும் என்று, பாய்ந்து வரக்கூடிய வழியிலே, இந்த நாரதருடைய கலகத்தினாலே, வல்லரக்கன் மறுபடியும் புறப்பட்டான்.
சரி. சரி. ஆஹா. சரிதான்.
ஈசனை சென்று பரிசோதிக்க வேண்டும் என்று சொல்லி, தூண்டி விரலை எடுத்தான், சிரமதை மூன்று முறை சுற்றினான்.
சரி. சரி.
கைலாச மலைக்கு வந்தான்.
அம்மா.
வல்லரக்கன் வருவதைக் கண்டு கைலாச மலை விட்டு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்?
யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்?
வானவர் ஓடினார், வரையவர் ஓடினார்.
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்.
மாலையன் ஆதித்தன் சந்திரன் ஓடினார்.
மாலையன் ஆதித்தன் சந்திரனும் ஓடினார்.
ஏனமதில்லாத இரு மூர்த்திகள் ஓடினார்.
நமது இல்லாத இரு மூர்த்திகளும் ஓடினார்.
இந்திரன் கந்தனோடு தந்தி முகன் ஓடினார்.
இந்திரன் கந்தனோடு தந்தி முகன் ஓடினார்.
தானவரும் ஓடினார், தவமுனிவர் ஓடினார்.
தானவரும் ஓடினார், தவமுனிவர் ஓடினார்.
தாமோதிரன் தங்கையான தார்குழலாள் ஓடினார்.
தாமோதரன் தங்கையான தார்குழலாள் ஓடினார்.
எல்லோரும் ஓடும்போது ஈஸ்வரன் ஏகினார்.
எல்லோரும் ஓடும்போது ஈஸ்வரன் ஏகினார்.
வல்லரக்கன் பயந்து கைலாச மலை விட்டு, வானவர் தானவர் முப்பத்து முக்கோடி தேவான்கள்,
சரி. 47 ரிஷிகள், கிம்புருடர், கணநாதர், சித்த வித்தியார்கள் என்று சொல்லக்கூடிய தேவகணங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அரக்கனுக்கு பயந்து அம்மா உமையவள் ஓடினார்கள்.
ஆமா.
கந்தன் கணபதி ஓடினார்கள்.
ஈசன் மட்டும் தியானத்தில் அமர்ந்திருந்தார்கள்.
சரி.
திடீரென்று கண் விழித்து பார்க்க, வல்லரக்கன் வருவதைக் கண்டார்.
அம்மா.
இதை பார்த்த இந்த சிவபெருமான் கைலாசமலையில் சாகாத சிவலிங்கமாக இருக்கவும் செய்தார்.
சரி.
ஆமா.
வல்லரக்கனை கொல்ல வேண்டும் என்று ஒரு மாயையாக வருகின்றார்.
சபாஸ்.
வல்லரக்கனை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அத்தனாக என் பெருமாள் வர வேண்டும், அவரை நாம் சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்லி அப்படி அழகாக ஒரு நந்த வனத்திலே செவதலி புஷ்பத்திலே சிவலிங்கமாக உறைந்து ஓய்வெடுத்தார்.
சரிதான். ஆக. சரி. அம்மா. சரி.
வல்லரக்க நந்தாவனத்தை சுத்தி சுத்தி வந்தார்.
சரி.
அங்கே பாருங்கள், என் பெருமாள் எங்கே வளர்ந்து வருகின்றார்?
எங்கேயும் வளர்ந்து வருகின்றார்கள்.
வட மதுராபுரி பட்டணத்தை சேர்ந்த கம்சராஜன் தங்கை தேவகி வயிற்றிலே 8வது ஆண் குழந்தையா பிறந்து
சரி. சரி. சரிதான். வெட்டவழி ஆக்கிவிட்டு பாருங்கள், ஆயர்பாடியில் அசோதைக்கும் அம்பலக்கோனுக்கும் மகனாக பெருமாள் வளர்ந்து வருகின்றார்கள்.
சரி.
வருகின்ற பொழுது பாருங்கள், ஆயர்பாடியிலே இடக்கு செய்த காரணத்தினால் இனிமேல் இந்த ஆயர்பாடிக்கு கண்ணாடி ஆகாது, நீ ஆடு மாடுகளை சென்று மேய்க்க வேண்டும் என்று சொல்லி அசோதை அனுப்பி வைக்க எம் பெருமாள் மாயும் பாருங்கள் கண்டகி என்று சொல்லக்கூடிய ஆற்றங்கரை ஓரமாக அழகாக ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா. சரி. சரி.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தேவாதி தேவுக்கள் எல்லாம் மாயவனே அபயம் என்று வந்தார்கள்.
ஆமா.
அத்தனை பேர்களையும் ஆவிகளாக மாற்றி தன்னுடைய பக்கத்தில் அமர வைத்தார்கள்.
சரி.
அடுத்ததாக அம்மை உமையவள் வந்தார்கள். அண்ணா அபயம் என்று சொன்னார்கள்.
ஆமா.
உமையவளையும் ஒரு வரிமானாக்கி அந்த காட்டுக்குள்ளே தன்னுடைய பக்கத்தில் அமர்த்தி கொண்டார்கள்.
சரி.
அடுத்ததாக பாருங்கள், அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் சொக்கன் திருமாலை தேடி ஓடி வருகின்றார்கள்.
ஆமா.
ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு எம்பெருமான் சிவபெருமான் வருகின்றார்கள்.
இதை பார்த்தபோது என் பெருமாள் பார்த்தார்.
சரி.
இந்த ஈசனை எவ்விதமா மாடு மேய்க்க செய்ய வேண்டும் என்று அழைத்தார் பாருங்கள்.
ஆக. சரி.
அத்தான் வாருங்கள் வாருங்கள்.
மைத்துன,
என்ன காரணத்தோடு என்னை பார்க்க வந்தீர்கள்?
பாதாள உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய பிரம்மராட்சதன் என்று சொல்லக்கூடிய வல்லரக்கனுக்கு தூண்டி விரலுக்கு தலையறுப்பதற்கு வரத்தை கொடுத்தேன்.
சரி.
வரத்தை வாங்கி சென்றவன் சற்று நேரத்தில் என்னுடைய தலையறுப்பதற்காக வந்து விட்டான்.
ஆமா.
அந்த வெள்ளிமலையில் இருந்த தேவாதி தேவர்கள் ஓடினார்கள். முருகன் விநாயகன் எல்லோரும் ஓடினார்கள். உன்னுடைய அருமை தங்கையினுடைய அன்பு மனைவி உமையவளும் என்னை விட்டு ஓடிவிட்டார்.
சரி.
அப்படி என்றால் அத்தான் என் தங்கி சென்று நான் பார்த்து வருகின்றேன்.
ஆமா. என்ன? சரி.
இதை கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருங்க.
தங்கையெல்லாம் தாங்கள் பாதுகாப்பாக வைத்திருப்பீர்கள், அடியின் அறிவே.
ஆமா.
சரி.
ஆனால் பாருங்கள், மறுபடி நாங்கள் எல்லோரும் சென்று அந்த பனிமலையிலே நாங்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சென்று அந்த அரக்கனுடைய தலையை அறுக்க வேண்டும் மைத்துனா.
சரி.
அத்தான் என்ன சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள்?
என்ன? அம்மா.
நான் சென்று அரக்கன்களை அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அத்தான் உங்களுக்கு மாடு மேய்க்க சம்மதமோ, மாடு மேய்க்க சம்மதமோ,
ஆமாம்மா. சரிதான். அம்மா மாடு மேய்க்கே சம்மதமோ.
மைத்துனரே மகாதேவா, மைத்துனரே மகாதேவா,
ஓடே மாடு மேய்க்கே சம்மதமோ, மாடு மேய்க்கே சம்மதமோ,
மாடு மேய்க்க சம்மதமோ,
மைத்துனேரிய மகாதேவா, மைத்துனேரிய மகாதேவா,
இடையரல்லோ மாடு மேய்ப்பா, இடையரல்லோ மாடு மேய்ப்பா,
அம்மா இடையரல்லோ மாடு மேய்ப்பா,
ஈசன் மாடு மேய்ப்பார், ஈசன் மாடு மேய்ப்பாரோ.
ஓடி இடையரல்லோ மாடு மேய்ப்பார், இடையரல்லோ மாடு மேய்ப்பார்.
இடையரல்லோ மாடு மேய்ப்பார்.
இறைவன் மாடு மேய்ப்பாரோ, இறைவன் மாடு மேய்ப்பாரோ.
அத்தான், உங்களுக்கு மாடு மேய்க்க சம்மதம் உண்டு என்றால் மறுகணமே சென்று அரக்கந்தலை அறுத்து வருகின்றேன்.
மைத்துனே, ஆஹா, மாயவனே, ஆயிரத்திலே பிறந்த நீங்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பீர்கள்.
என்ன?
இந்த ஆண்டவன் இறைவன் சிவபெருமான் இன்றைக்காவது ஆடு மாடுகள் மேய்த்தது உண்டா?
அது சரி அத்தான், நம் முன்பே இப்படியெல்லாம் பேசுகின்றாரே, நம் தங்கை முன்பே இவர் கொஞ்சமா பேசியிருப்பார்.
என்ன? சரி அம்மா, சரி சரி, பரவாயில்ல.
மாடு மேய்க்க சம்மதம் இல்லை என்று சொன்னால் என்னால் அரக்கனை கொல்ல முடியாது.
ஆபத்துக்கு பாவம் இல்லை, உங்களை விட்டா வேற வழி கிடையாது.
சரி,
என்ன சரி, மனசை கொடுத்துட்டு மருந்தை குடிச்சிட வேண்டியதான்,
மருந்து வாங்கி தரணுமா இல்ல வாங்கி வச்சிருக்கீங்களா?
மாடு மேய்ச்சிட வேண்டியதான்.
அது சரி அத்தான், உங்கள் கோலத்தையும் மாற்ற வேண்டும் என்று சொல்லி பாருங்கள்.
சரி, என்ன? சரி சரிதான்
என் பெருமான் மாயவர் ஈசனை மாடு மேய்க்க செய்துவிட்டு ஒரு ஜனத்தில் கொன்று வாரேன் என்று
அம்மா. எம்பெருமாள் வழி நடந்த
ஈசனை மாடு மேய்க்க செய்துவிட்டு என் பெருமாள் புறப்பட்டார்.
சரி அம்மா, சரி, உறுதியாக முடியாத ஆண்டவன் தான் வருகிறான் என்று சொல்லி நம்முடைய தலையை அறுத்தெடுத்து விடுவான் அரக்கன்.
இப்படி போனோம் என்று சொன்னால் அரக்கனை கொல்ல முடியுமா?
இறைவனுக்கு இறப்பும் பிறப்பும் கிடையாது.
சரி,
ஆனால் நமக்கு இறப்பும் பிறப்பும் என்று சொல்லி என் பெருமாள் மாயூர் என்ன செய்கின்றார்கள்?
அழகான பெண் கோலம் கொண்டு சென்றோமே என்றால் நிச்சயம் பெண்ணை கண்டபோது இந்த அசுரன் வல்லரக்கன் அத்தனை மறந்து விடுவான்.
ஆனால் சரி அம்மா, சரி
தந்திரமாக கொல்ல வேண்டும் என்று சொல்லி என் பெருமாள் மாயவர் அழகான பெண் கோலம் எடுத்தார்.
சரிதான்.
எப்படி பெண் கோலம் எடுத்தார் பாருங்கள்.
எப்படி மடிக்கின்றார்கள்?
பச்சீர் பச்சீர் என்று கண்ணை பகட்டுகின்ற பட்டு சேலை அழகாந்த பெருமாளுக்கு
பட்டு சேலையழகா பெருமாளுக்கு
பல்லே தான் வெளியே வெளியே தானு சேரு
பல்லுதான் மெல்ல வெளியில் தான் சிறு.
பானை வாயின் அழகா
பச்சி பச்செருவே கண்ணை பகட்டுகின்ற பட்டு சேலையழகா
பட்டே சேலை அழகாந்த பெருமாளுக்கு
பல்லுதான் மெல்ல வெளியில் தானோ சிறு
பல்லே தானோ வெல்லே வெளியே தானோ சீரே
பானை வாயினழகோ
கொத்தி கொத்தாகவே முத்துகள் தொங்குகின்ற கொப்பை காதின் அழகாந்த பெருமாளுக்கு
கொப்பு காதினழகா பெருமாளுக்கு
போதி பூ முடித்து பாதியாய் வகுத்து
கோதி பூ முடித்து பாதியாய் வகுத்து
கொண்டை கோலத்தழகா
ஒரே கொத்து கொத்தாகவே முத்துகள் தூக்குகின்ற கொப்பு காதினழகு
கொப்பே காதினழகா அந்த பெருமாளுக்கு
கோதி பூ முடித்து பாதியாய் வருந்த
கோதி பூ முடித்து பாதியாய் வரும்.
கொண்டை போல தழகு.
என் பெருமாள் பரந்தாமன் அழகான பெண் கோலம் எடுத்து அப்படியே தன்னை அலங்காரம் செய்து கொண்டு வருகின்றார்.
சரி, சரிதான்.
கொத்தேடி பாதை அங்கிருந்து அரக்கன் வருகின்றான், இங்கிருந்து பரந்தாமன் செல்கின்றார்.
அம்மா. சரி.
பெண்ணை கண்டபோது இந்த வல்லரக்கன் தன்னை மறந்தான், ஈசனை மறந்தான், ஈசன் கொடுத்த வரத்தையும் மறந்தான்.
அம்மா, எதற்காக இந்த காட்டுக்குள்ளே வந்தோம் என்பதை அத்தனையும் மறந்து பாருங்கள். அந்த பெண்ணை எம் பெருமாள் பெண்ணாக வந்து கொண்டிருக்கின்றார். எம் பெருமாளை அப்படியே விழித்த கண் மூடாமல் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
பெண் என்று சொல்லி அழகாக வந்து வழிமறித்தாள்.
ஆமா.
சரி.
அப்போது பார்த்தார் என் பெருமாள், அடே பாவி, என்னை இந்த கருங்கானகத்தில் வழிமறித்து பேசுகின்றாய், என் தந்தை வீட்டு போக வேண்டி உடனே பாதை கொடு.
அம்மா. ஆகா. சரி. எதற்காக உன்னுடைய தந்தை வீட்டுக்கு போக வேண்டும்? உன்னுடைய ஊர் என்ன, பேர் என்ன, தெளிவாக சொல் பார்க்கலாம்.
என் ஊர் ஆயர்பாடி பட்டணம்.
சரி சரி.
எங்க அம்மா பேர் அசோதை, அப்பா பேர் அம்பலக்கோன், கிருஷ்ணவதி.
உன்னுடைய பேர்? எனக்கு ரொம்ப பிடிச்ச வதி.
ஆமா.
ஏதியா
ரெண்டு ஒண்ணு தானே, பிடிச்சாலே வேலை தானம்மா.
எனக்கு பாதை கொடு, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்.
பாதை எதுக்காக உனக்கு விட வேண்டும்? எதற்காக இப்பொழுது உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டும்? அதை சொல்லு முதல்ல.
இன்று காலையிலே கல்யாணம், கணவரோடு சண்டை, மாலையிலே மாமியோடு சண்டை.
சரி சரி.
இப்ப சண்டை போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
நீ யாருடைய வீட்டுக்கு போக வேண்டாம், என்னுடைய அரண்மனைக்கு வா போகலாம்.
அப்படி.
இங்க பாரு, நீ என்ன அரண்மனையில இருக்கின்றாய்?
என்ன? நான் பாதாள உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய பிரம்ம ராட்சதன் என்று சொல்லக்கூடிய வல்லரக்கன் நானே.
ஆமா.
யார் வல்லரக்கன்? உங்களை பார்க்கும்போது அப்படி தெரியவில்லை.
சரி.
உங்களை பார்க்கக்கூடிய சமயம் சக்தி கிட்ட என் கணவர் சண்டை செய்து என்னை அடித்தார்.
ஆமம்மா. ஆமம்மா.
புத்தி கெட்ட தாயார் வீடு போகவென்று வந்தேனே, கையுடைமை பறிக்க வந்தேன்,
ஓடம்மா. ஆமம்மா. கையுடமை பறிக்க வந்த
கள்வனை போல் தெரியுதடா,
போடு, கையுடமை பறிக்க வந்த
கையுடைமை பறிக்க வந்தேன்.
கள்வனை போல் தோணுதடா.
உன்னை பார்க்கும்போது சக்தியிட்டு என் கணவர் சண்டை செய்து அடித்து விரட்டி விட்டார்.
சரி சரி. அம்மா.
எங்க அம்மா வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சென்று கொண்டிருக்க உன்னை பார்க்கும்போது கையுடைமை பறிக்க வந்த கள்வனை போல் தெரிகின்றது.
சரி. ஆகா.
கலட்டி உன் கையிலே கொடுக்கின்ற என்னை மட்டும் விட்டுவிடு.
பெண்ணே, உன்னுடைய மேனியிலே போட்டிருக்கக்கூடிய பொன்னைகள் எல்லாம் எனக்கு தேவையில்லை.
சரி,
என்னுடைய அரண்மனைக்கு நீ அரசியாக என்னுடைய பக்கத்திலே அமர்வதற்காக நீ பாதாள உலகத்திற்கு வர வேண்டும்.
அரசன் என்று எப்படி நம்புவது?
ஏ
உன்னை பார்க்கும்போது காவி உடையோடு இருக்கின்றாய்.
அம்மா, இறைவனை நோக்கி யாம் தவம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கப்படினால் இப்படி இருக்கின்றோம்.
அரசன் என்று என்ன நம்ப முடியவில்லை. சரி, அப்படியா? அது அறியாமல் பேசிவிட்டேன்.
அம்மா.
இங்க பாருங்கள், காடு என் புருஷன் அவர் மாடுதனை மேய்த்துக் கொண்டிருக்கின்றார்.
சரி. என்ன? சரி.
பெருங்கிழவர் அவர்களுமே விருப்பம் வைத்தே உங்கள் மேலே ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால் போதும்.
அம்மா. சரி. சரிதான்.
உடனே உங்கள் அரண்மனைக்கு வருகின்றேன்.
ஒரு சத்தியம் என்ன, ஓராயிரம் சத்தியம் செய்கின்றேன். என்ன சத்தியம் செய்ய வேண்டும்?
ஒரே சத்தியம்தான். உங்கள் தூண்டி விரலை எடுக்க வேண்டும்.
சரி.
உங்கள் திருமணம் ஆகிவிட்டது அல்லவா?
அம்மா. ஆயிருக்கு.
இன்று இருந்து என் மனைவிக்கு உண்ண உணவு உடுக்க உடை எதுவும் கொடுப்பதில்லை என்று சிரம் அதை ஒரு முறை சுற்ற வேண்டும்.
சரி. சரி.
இரண்டாவது முறை என் மனைவிக்கு இன்று முதல் மன்னவன் இல்லை என்று சொல்லி இரண்டாம் முறை சுற்ற வேண்டும்.
அம்மா. சரி. சரி.
மூன்றாவது முறை என் உயிரை உனக்கே தத்தம் செய்தேன் என்று சொல்லி சுற்றி கழுத்து மேல் வைத்தால் போதும்.
அம்மா. சரி. சரி.
உடனே அரண்மனைக்கு வருகின்றேன்.
இப்பொழுது இந்நேரத்தில் இதே இடத்தில் இதான் செய்கிறேன்
என்று இந்த வல்லரக்கன் காதலினால் மதிமயக்கம் அடைந்தான்.
சரிதான். ஆமாம்மா.
கரை கடனாய் ஈசன் கொடுத்த வரத்தை மறந்தான்.
சரி.
பெண்ணே எது என்று சொல்லி தூண்டி விரலை எடுத்தான்.
ஆஹா.
சிரமதை சுற்றக்கூடிய சமயம் என்னானது பாருங்கள்.
என்னம்மா என்னது?
வர்ணமுற்ற புயங்கள் ரெண்டும் மலை போலே உயர்ந்திடுமாம்.
வர்ணமுற்ற புயங்கள் மலை போலே உயர்ந்திடுமா.
பறவை இல்லை பாராதே பாரடியே சத்தியத்தை கையெடுத்து தூண்டு விரல் கழுத்து தன்னை தொட்ட போது
பறவையிலே பாராதே. பாரடியே சத்தியத்தை. கையெடுத்து தூண்டு விரல். கழுத்து தன்னை தொட்ட போது
போய் அவன் தலையானது கொடுவானில் போய்
விழுந்திடுமா.
கொடுமுடியதில் கொடுமுடியதிர
கொடுமுடியதில் கொடுமுடியதிரே.
கொடிய வல்லரகன் தலை எது விழவே
கொடியே வல்லரக்கன் தலை எது விழவே.
இடிகள் இடித்தது போலே முழங்க
இடிகள் இடித்தது போலே முழங்க.
இந்திர மண்டலம் மீது முழங்க
இந்திர மண்டலம் மீது முழங்க.
பதறிய சேடன ஓடிய மறைய
பதறிய சேடன் ஓடிய மறைய.
பச்சமல் பாதம் வணங்கிய நிற்க
பச்சமல் பாதம் வணங்கி நிற்க.
குன்றுமலை ஏறி ஓடிய தெய்வா
குன்றுமலை ஏறி ஓடிய தேவா.
கோபாலன் பாதம் போற்றிய நிற்க
கோபாலன் பாதம் போற்றிய நிற்க.
கோடை இடி போல் துந்துபி முழங்க
கோடை இடி போல் துந்துபி முழங்க.
கோபாலகிருஷ்ணன் ஆடி நடந்தான்.
கோபாலகிருஷ்ணன் ஆடி நடந்தார்.
கொன்றவனை கொலை செய்த காலத்தில்
கொன்றவனை கொலை செய்த காலத்தில் ஆடி நடந்தார்.
கோலமெடுத்து மாயவர் வல்லரக்கன் தூண்டி விரலை எடுத்தான், சிரமதை சுற்றினான். அவன் தலை அவன் கூடவே சுற்றியது.
சரி. அம்மா.
சிரமேர் வைத்தான், தலை அறுபட்டது, சமுத்திரத்திலே விழுந்தது.
சரி.
தெய்வானை உயிர குரவை பாடினார்கள்.
சரி.
அங்கே பாருங்கள், மாயவர் என் பெருமாள் வல்லரக்கன் தலை அறுத்து விட்டு இடக்கோலத்தோடு வருகின்றார் ஈசனுடைய முன்பில்.
அம்மா. சரி. சரிதான்.
பார்த்தார் சிவபெருமாள்.
அம்மா.
அத்தான், வல்லரக்கனை கொன்று வந்து விட்டீர்களா?
மைத்துனா, நான் போன பிறகு உன்னுடைய தலை அறுக்காமல் வருவேனா?
வெற்றிதான். எப்படி சென்று கொன்று வந்தீர்கள்?
சரி. அழகான ஒரு பெண் வேடம் எடுத்து அந்த அரக்கனிடத்தில் சென்று அவனிடத்திலே ஆசை வார்த்தையை பேசி அவனை மயக்கி தாங்கள் கொடுத்த வரத்தை வைத்து இந்த தூண்டு விரலை வைத்து அவனுடைய தலை அறுத்து வந்திருக்கின்றேன்.
அத்தான், உங்களை நம்ப முடியாது.
சரி.
அந்த அரக்கனை எப்படி சென்று கொன்றீர்களோ அதே பெண் கோலத்தை இப்போது நான் காண வேண்டும்.
ஆகா. மைத்துனா, மறுபடியும் அந்த பெண் வேடத்தை நான் தாங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கோடு ஒன்று போடுவேன். நீங்கள் இந்த கோட்டுக்கு இந்த பக்கமாக நின்று பார்க்க வேண்டுமே தவிர எக்காரணத்தை கொண்டு கோட்டுக்கு அந்த புறமாக தாங்கள் வரக்கூடாது.
வரவே மாட்டேன் அத்தான் என்று ஒரு கோடு ஒன்று போட்டார்.
அப்படி என்றால் எடுக்கின்றேன் பாருங்கள். சரி.
அழகாக என் பெருமாள் நின்று கொண்டு பெண் கோலம் எடுக்கின்றார்.
சரிதான். ஆமாம்.
எப்படி பாருங்கள்.
எப்படி வருகின்றார்கள்?
தண்டையோடு பாதகம் சத்தம் புரண்டாடு.
தண்டையோடு பாடல்.
தத்தி தத்தியா நிறைந்த முத்து வடமாலை.
தத்தி தத்தியாய் நிறைந்த முத்து.
கொண்டையிலே நின்றிலங்கும் முச்சி புரண்டாடு.
கொண்டையிலே நின்றிலங்கும் முத்தி புரண்டாடு.
ஈட்டி கம்பை போலே காதில் இட்ட குழலாடு.
ஈட்டி கம்பை போல காதில் இட்ட குழலாடு.
முக்கண்ணுள்ள மாப்பிள்ளைக்கு தங்க வடிவாலே.
முக்கண்ணுள்ள மாப்பிள்ளைக்கு தங்க வடிவாலே.
முத்து கணையாழி இட்ட மோதிர கையிலங்க.
முத்து கணையாழி இட்ட மோதிர கையிலங்க.
வண்டு நின்று கொண்டையிலே மல்லிகை பூ மணக்க.
வண்டு நின்று கொண்டையிலே மல்லிகை பூ மணக்க.
வட்ட பொட்டு மாப்பிள்ளையே கிட்டே வாரும் என்றார்.
வட்ட பொட்டு மாப்பிள்ளையே கிட்டே வாரும் என்றார்.
தொட்டு முத்தம் இட்டு கொள்ள கிட்டே கையை நீட்டுவார்.
தொட்டு முத்தம் இட்டு கொள்ள கிட்டே கையை நீட்டுவார்.
சூழ சூழ மெதுவாய் வந்து தோளிலே கை போட்டார்.
சூழ சூழ மெதுவாய் வந்து தோளிலே கை போட்டார்.
கட்டி கொண்ட சன்னியாசி மச்சமுள்ள கம்பீரா.
கட்டி கொண்ட சன்னியாசி மச்சமுள்ள கம்பீரா.
பார்த்திருந்த பார்வதியாள் பார்த்த நகை
புன்னகரி.
என் பெருமாள் மாயவர் அழகாக பெண் கோலம் எடுத்து ஆடு என்றார்.
சரி.
பெண்ணை கண்டபோது ஈசன் அத்தான் என்பதை மறந்து விட்டார்.
அம்மா. சரி.
பெண்ணென்று ஒரு நிமிஷம் தழுவக்கூடிய சமயம்.
அம்மா.
சிறந்த ஜோதி வந்து பிறந்தது.
சரி.
மரிமானாக நின்று அம்பிகை பார்வதி கரத்திலே ஏந்தினார்கள்.
அம்மா. சரி.
இந்த ஜோதியை பூமியில் போட்டோம் என்று சொன்னால் ஆகாயம் போட்டோம் என்று சொன்னால் கையில் வைத்து விளையாட.
பூமி எது தாங்காது. ஆகாயம் தாங்காது. சரி.
அழகான ஆண் குழந்தையாக படைத்து கொடுங்கள் என்று கேட்டபோது என்று உமையாள் கேட்டபோது ஏது செய்தார் பகவான்?
சரிதான். என்று உமையாள் கேட்டபோது ஏது செய்தார் பகவான்?
தேவார்கள் குரவை பாட.
தேவார்கள் குரவை பாட.
மடவார்கள் பூச்சொரிய.
மடவார்கள் பூச்சொரிய.
நாளான நாளையிலே.
நாளான நாளையிலே.
நல்ல சனி வாரத்திலே.
நல்ல சனி வாரத்திலே.
செய்ய சனி வாரத்திலே.
செய்ய சனி வாரத்திலே.
சிறந்த பஞ்ச நவமியிலே.
சிறந்த பஞ்ச நவமியிலே.
நாகம் வந்து குடைபிடிக்க.
நாகம் வந்து குடைபிடிக்க.
நல்ல ரவம் தாலாட்ட.
நல்ல ரவம் தாலாட்ட.
பங்குனி வாழ் உத்திரத்தில்.
பங்குனி வாழ் உத்திரத்தில்.
18ஆம் தேதியிலே.
18ஆம் தேதியிலே.
பங்குனி வாழ் உத்திரத்தில் 18ஆம் தேதியிலே.
சரி.
மை அரணார் உலகமெல்லாம் ஆள்வதற்கு வீரம் புகழ்பெற்ற ஐயன்
அம்மா. வந்தே பிறந்த.
மைந்தன்.
சரி.
மனதில் வட்டம் செய்து ஒரு பதம் பணிந்து நிற்க.
அம்மா. உகந்திட கருணை தந்தாய்.
பருவரை ஏடாய் சேர்த்து பாரதம் எழுதி வைத்த குருபரன் மூர்த்தி என்ற
அம்மா. சரி. குழந்தையை போற்றுவோமே.
வீராலட்சுமி நீ உறைந்த வெள்ளிக்கை
ஆமா, வீரலட்சுமி நீ உறைந்த வெள்ளி கைலாசம்.
விஷ்ணு பகவான் வாசம் செய்த வெள்ளி கைலாசம்.
விஷ்ணு பகவான் வாசம் செய்யும் வெள்ளி கைலாசம்.
பார்வதியாய் ஆனந்த பகர்ந்த கைலாசம்.
பார்வதியாய் ஆனந்த பகர்ந்த கைலாசம்.
பங்குதப்பி ஒன்று போலே பார்த்த கைலாசம்.
பங்கு தப்பி ஒன்று போலே பார்த்த கைலாசம்.
அடியவர்கள் இருதயத்தில் ஆடும் கைலாசம்.
அடியவர்கள் இருதயத்தில் ஆடும் கைலாசம்.
அன்று முதல் அரசிருப்பார் நின்ற கைலாசம்.
அன்று முதல் அரசிருப்பாய் நின்ற கைலாசம்.
கடிய வல்ல அரக்கனோடு கண்ட கைலாசம்.
கடிய வல்ல அரக்கனோடு கண்ட கைலாசம்.
காவலுக்கு மூத்த நந்தி காணி கைலாசம்.
காவலுக்கு மூத்த நந்தி காணி கைலாசம்.
ஆசனத்தில் மேல் வடிவாய் அமர்ந்த கைலாசம்.
ஆசனத்தின் மேல் வடிவாய் அமர்ந்த கைலாசம்.
ஐந்து பூதத்துக்கு முன்னே வந்த கைலாசம்.
ஐந்து பூதத்துக்கு முன்னே வந்த கைலாசம்.
பூசணமிடாது பல பூதங்களும் இங்கு.
பூசணமிடாது பல பூதங்களை இங்கு.
பூரணமாய் அச்சுவனை புரிந்த கைலாசம்.
பூரணமாய் அச்சிவனை புரிந்த கைலாசம்.
எட்டு மலை ஏழு கடல் ஈரேழு புவனம்.
எட்டு மலை ஏழு கடல் ஈரேழு புவனம்.
இத்தனைக்கும் அச்சு ஆணி ஒத்த கைலாசம்.
இத்தனைக்கும் அச்சு ஆணி ஒத்த கைலாசம்.
பச்சமுள்ள கைலாச பர்வதத்தின் மேலே.
பச்சமுள்ள கைலாச பர்வதத்தின் மேலே.
பார்வதியும் பரமசிவனும் பாவினையாய்
அரசிருந்த
இருந்தார் ஈசன் கைலையிலே.
அம்மா.
எங்கும் நிறைந்த பராபரமாய்.
சரி.
திருந்த உமையாள் திருவுருவாய் சிவனாரிடத்தில் சிந்தை செய்து.
சரி.
மருந்தாய் மணியாய் மந்திரமாய்.
அம்மா.
மகிழ்ச்சி பெறவே வையகத்தில்.
சரி.
வருந்திய தமிழ் ஆராய்ந்து.
சரி.
பலமாய் ஈசனிடம்
அரசிருந்த.
அதாவது மாணிக்க வெள்ளி கைலாச மலையில் தானாக தோன்றிய வெள்ளி கைலாச மலையில் சக்தியும் சிவனுமாகவே அரசரிக்கின்றார்கள்.
அம்மா. சரி. அம்மா. சரிதான்.
இப்படி இவர்கள் அரசருக்கு அவர்களை புடைசூழ்ந்து தெய்வான்கள் முனிவர் என்று எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி. சரிதான்.
33 கோடி தெய்வான்கள், சங்கத்தார் சமயத்தார் தானவர்கள் வானவர்கள்,
48 ரிஷிகள், வருணன் வாயு அக்னி பாருங்கள். மூத்த மகனான யானமே உன் முதல கற்பூரம் ஏந்தி நிற்க, கற்ற குறவள்ளி மணவாளன் அழகாக கமலை பூவை அள்ளி சொரிந்து நிற்க, தாயாகப்பட்ட பத்திரகாளி ஒருபுறமாக அமர்ந்திருக்க, அதே சமயத்தில் பாருங்கள் மலையை திருப்பி கடல் கடைந்த வாலி ஒரு பக்கமாக அமர்ந்திருக்க, ஆட்டுக்கடாய் வாகனத்தில் அக்னி பகவான் அமர்ந்திருக்க,
சரி. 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 அம்மா. கிளி வாகனத்தில் மன்மதன் அமர்ந்திருக்க, காக்கை வாகனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்க, சிறப்புடனே பகவானும் ஆதிசக்தியும் அழகாக அரசரிக்கின்றார்கள்.
சரி. அம்மா. சரிதான். சரி.
இப்படி அரசருக்கு அங்கே பூலோகத்தில் நடந்த ஒரு விவரம் என்னவென்றால், ஈஸ்வரன் வெள்ளி கையில இடமாயிருக்கே,
சரிதான். சபாஸ். என்னம்மா? அந்த ஈஸ்வரன் வெள்ளி கையிலே இடமாயிருக்கு.
ஈட்டிய செல்வத்தின் பாண்டி வள நாடு தன்னில்
ஓடி ஈட்டிய செல்வத்தில் பாண்டி வள நாடு தன்னில்
வாசம் புகழ் உள்ள மங்கைபதி இடமாக
வாசகமல் இந்த மங்கைபதி இடமாக
மச்சம் பிடிக்கும் பரதர் குலவமுசத்தில்
ஆம மச்சம் பிடிக்கும் பரதர் குல வம்சத்தில்
உத்தார கோசத்ததியரசன் என்ற யோவா
உத்தர கோசத்ததி அரசன் என்ற யோகன்
அவர் உள்ளதை அல்லாது பொய்யோரு நாளும் உரையா
ஐயா உள்ளதை அல்லாது பொய்யோரு நாளும் உரையா.
கருத்தாவுக்கேற்க நடந்தே கொள்வார் எந்த காலம்.
ஆமகர்த்தாவுக்கேற்ப நடந்தே கொள்வார் அந்த காலம்.
கடல் மீனை பிடித்தவர் பூசை கடனை கழிப்பார்.
மீனை பிடித்தவர் பூசை கடன்கள் கழிப்பார்.
வீச்சி வலைக்குள்ளே பட்ட மீன் கொள்ளாமல் விட்டு
விட்டு வீச்சி வலை கொள்ளை பட்டே கொள்ளாமல் விட்டு
மீண்டும் படுகின்ற மீனை பணத்திற்கு விற்பார்.
மீண்டும் படுகின்ற மீனை பணத்திற்கு விற்பார்.
பூச்சியமுள்ள பொருளை சிவனுக்கு போட்டி
பூஜ்ஜியம் உள்ள பொறுமை சிவனுக்கு போட்டு.
புண்ணியவான்கள் புசித்திட மிச்சம் புரிவார்.
புண்ணியவான்கள் புசித்திட மிச்சம் புரிவார்.
வெள்ளி கைலாசமலை பகவான் பார்வதி அமர்ந்திருக்க.
சரி.
அங்கே பூலோகத்திலே உத்தர கோசம் என்று சொல்லக்கூடிய மங்கைபதியை அரசாட்சி புரிந்து வருகின்றார்.
அம்மா. சரி. அம்மா.
அதிரச பூமான்.
சரி.
இந்த அதிரச பூமான் பரதகுல மக்களுக்கு தலைவனாகவே இருக்கின்றார்.
சரி.
சரி.
இந்த அதிரச பூமான் பாருங்கள்.
ஆமா.
உள்ளதை தவிர ஒரு நாளும் பொய் என்பதை சொல்ல மாட்டார்.
சரி.
அப்படி ஒரு சிறந்த மன்னன்.
ஆமா.
பொய் சொல்லாத மன்னனை பார்க்க முடியுமா?
சரி, பார்க்கவே முடியாது.
பொய் சொல்லாத ஹரிச்சந்திரன் பார்த்திருக்கோம்.
ஒரு நல்லது நடப்பதற்கு ஒரு பொய் சொல்லி தானே ஆகணும்.
பொய் சொல்லிதான் ஆகணும்.
ஒரு நல்ல